Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப திமுகல பணம் கீழ இருந்து மேல போகும் அப்படின்னு சொல்றாங்க, அதிமுகல மேல இருந்து கீழே வரும் அப்படின்னு சொல்லிட்டு காலம் காலமா சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இப்ப அதிமுக இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லைம்மா, அதாவது விஜய் இந்த அதிமுக கூட்டணியில் நூறு சதவீதம் வந்துடுவார்.
எதன் அடிப்படையை சொல்றீங்க?
ஆ நீங்கள் பாருங்கள், நீங்கள் எதன் அடிப்படைனா விஜயினுடைய அரசியலை தீர்மானிப்பவர்கள் டெல்லியில் தான் இருக்காங்க. இப்போ நேற்று முந்தான ஒரு முஸ்லீம் அமைப்பு ஒரு அறிக்கை விட்டுருந்தது, விஜய் பக்காவான ஆர்எஸ் சங்கி, இவர் நடிக்கிறார், முஸ்லீம் வாக்குக்காக நடிக்கிறார். தெளிவான ஸ்டேட்மெண்ட் அந்த முஸ்லீம் தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார். இதுதான் உண்மை. என்ன காரணம்னா, விஜய்க்கு தமிழ்நாட்டுடைய தலித் அரசியல் தெரியாது, தமிழ் தேசிய அரசியல் தெரியாது, முல்லை பெரியாறு காவிரி பிரச்சனை தெரியாது, வேறு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அப்போ இவர் தலைவராக முதல் நேர முதலமைச்சர் தான். ஸ்ட்ரெயிட்டாக பனையூர்லேருந்து நேராக கோட்டைக்கு தான்.
மக்களெல்லாம் பார்க்க மாட்டாரு.
மக்கள்லாம் பார்க்கறது இல்லை, அந்த பனையூர் கேட்டு திறக்கிறதே இல்லை. ஆனால் நேராக எங்கே? தலைமைச் செயலகம் தான். நான் stalin எந்திரி எந்திரி நான் உட்காரணும். அப்போது பனையூர்லேருந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு மக்கள் மூன்றரை வருஷமாக போராடுறான். அங்கே போய் சேர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? மூணரை ஆண்டு காலம் ஆயிருக்கு. மூணரை ஆண்டு காலம் ஐம்பது மைல். இவர் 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 பண்ணை வீட்டிலேருந்து பரந்தூர் வி விமான நிலைய விரிவாக்க மக்கள் போராடுறானே ஐம்பதே கிலோமீட்டர். மூன்றரை வருஷம் கழிச்சு தான் போயிருக்கார். ஒரு நாளைக்கு பத்து மில்லிமீட்டர், ஒரு நாலு சென்டிமீட்டர் நடந்து போயிருக்கார். அப்போது இவர் நேராக முதலமைச்சர் நாற்காலிக்கு தான் வரணும்னா எப்படி வாய்ப்பு?
அதை எடப்பாடி அவர்கள் ஏத்துக்கொள்வாரா? விஜய் அவர்கள் வர
எடப்பாடி எடப்பாடி இல்லைம்மா, amitsha முடிவு பண்ணிட்டார். amitsha முடிவு பண்ணிட்டார். இப்போ தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி எங்கே இருக்கணும்னு முடிவு பண்ணக்கூடிய மாபெரும் கூட்டணி தலைவர் amitsha தான். மூணு நாள் லீவ் போட்டு வந்தார், எடப்பாடி அங்கே காணாமல் போயிட்டார். ரெண்டு நாள் லீவ் போட்டு வந்தாரே விஜய் அங்கே போயிடுவார். ஒரு நாள் லீவ் போட்டு வந்தாரே சீமான் அங்கே போயிடுவார். ஆ மொத்தமாக ஒரு வாரம் லீவ் போட்டால் மொத்த பேரும் பிஜேபி சேர்ந்துருவோம். ஏன் வரும்போதே அவர் டேபிள் என்ன இருக்குது? என்னுடைய சொந்த தாய் மாமா பிரிட்டோ பல கோடி ரூபாய்க்கு, பல நூறு கோடிக்கு நீங்கள் ட்ரக்ஸு இம்போர்ட் பண்ணியிருக்கார். ட்ரக்ஸ்னால் நான் சொல்கிறது மருந்து, மருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கார். அதில் பல கோடி வரியை அது அதுக்கு நீங்கள் விஜய்க்கும் தொடர்பு இருக்கு.
நீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கீங்க. ஆனா இன்னொரு புறம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, திமுகல இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து பிரிந்து விஜய் அவர்களுடைய கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வந்து போயிட்டு இருக்கு.
ம்
இதை எப்படி பாக்கீங்க? இது உண்மைதானா?
ஆமாம், காங்கிரஸ் சவக்குழிக்கு போய் அண்ணா காலத்திலேயே போயிடுச்சு. அண்ணாவே அடக்கம் பண்ணிட்டார்.
ஏன்னா காங்கிரஸ் வந்து காமராஜர் அவர்களுடைய அரசியலை தான் முன்னெடுக்குது. அதே அரசியலை தான் விஜய் அவர்கள் முன்னெடுக்கிறதா காங்கிரஸ் நினைக்கிறது. இது உண்மைதானா?
நான் காலையில் காமராஜரை காங்கிரஸ் தூக்கி தெருவில் போட்டு சொந்த சாதியில போய் நிற்கிறார் காமராஜ். நாடார்களே நாடார்களே எனக்கு ஓட்டு போடுங்க நாடார்களேன்னு போறார். யாரு? காமராஜருடைய நிலைமை கடைசி காலத்தில் நாகர்கோவிலில் போய் நிற்கிறார். காளா காந்தி, கருப்பு காந்தியினுடைய தலைவிதி எங்க இருக்கு? நாகர்கோயிலில் தான் அவர் ஜெயிச்சார். அப்புச்சி அப்புச்சின்னு சொந்த சாதி மக்கள் குத்துனா ஓட்ட. திமுகவும் காங்கிரஸும் காமராஜர் எதுக்கு? காமராஜரால் கூட காப்பாற்ற முடியாத காங்கிரஸை கருணாநிதி காப்பாற்றி வச்சிருக்கார். ஏன்? சர்க்காரியா கமிஷன் மாதிரி பல கமிஷனை போட்டு வாழ்நாள் முழுக்க திகார் ஜெயிலில் வச்சிருவாங்க. அதனால அறுபத்தி ஏழு அண்ணா ஒழிச்சிட்டு அறுபத்தி ஒன்பதுல செத்து போயிட்டார். எழுபதுல யார் கூட சேர்ந்தார்? எழுபத்தி ஒண்ணுல காங்கிரஸோட. எழுபத்தி ஒண்ணுல சேர்ந்து எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் எம்ஜிஆர் ஆட்சியை கவ கவிழ்ப்பதற்காக காங்கிரஸோடய பயணம் பண்றார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் கருணாநிதி தான். இப்போ stalin. இந்த காங்கிரஸ் எப்படிமா கவுன்சிலராக கூட நிற்க முடியுமா? நிற்க சொல்லுங்க யாராவது. முன்னாள் தலைவர் அழகிரி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணார் கடலூர் ரயில்வே ஸ்டேஷனில், நாலு பேர் வச்சு. பார்த்தீங்களா? ராஜீவ்காந்தியை கைது பண்ணுறாங்க தெரிஞ்ச உடனே எம்பி பதவியை ரிச காலி பண்ணிட்டாங்க தெரிஞ்ச உடனேயும் ஏழு பேர் தான் மொத்தம். காங்கிரஸ் கட்சியில் ஒரு மாநில தலைவர் அழகிரியினுடைய கூட்டமே ஏழு பேர் தான். இதுதான் உண்மை. அதனால் காங்கிரஸ் வாக்கே இல்லை. திமுகவோடு இணைந்திருந்ததுனால பத்து எம்பி, நாற்பது எம்பி தமிழ்நாடு பாண்டிச்சு. அதனால் காங்கிரஸ் எல்லாம் மக்கள் மறந்து பல ஆண்டுகள் ஒரு காங்கிரஸ் இப்போ எம்பியாக இருக்கிற ஒருவர் கவுன்சிலர் என்ன அந்த தொகுதியில் ஜெயிக்க சொல்லுங்க பார்ப்போம். திமுக கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க சொல்லுங்களா பார்ப்போம். அப்படி யாராவது ஜெயிச்சிருக்காங்களா? வாய்ப்பே இல்லை. எல்லாம் அறுபத்தி ஏழோட முடிஞ்சு போச்சு. அண்ணா அடித்த சவப்பெட்டிக்கான ஆணி இன்னைக்கு வரைக்கும் திறக்கப்படவில்லை. கருணாநிதி தான் தூக்கி சுமக்கிறார். அதனால் இதெல்லாம் கற்பனை கதை. விஜய்க்கு என்ன வாக்கு இருக்குன்னு விஜய்க்கே தெரியாது, புஸ்ஸி ஆனந்துக்கும் தெரியாது. காங்கிரஸுக்கு வாக்கே இல்லைன்னு செல்வ பெருந்தகைக்கும் தெரியும், பெருந்தொகைக்கும் தெரியும். அப்போ இதெல்லாம் வழிப்போக்கர்களுடைய இரவு உளறல், இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாது.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நடிகை கஸ்தூரி அவர்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப இது வந்து என்டிஏ கூட்டணி இல்ல, அதிமுக பாஜகவோடது என்டிஏ கூட்டணி இல்ல, அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, அதுல ஒரு பிஜேபி ஒரு அங்கம். அது அவங்களோட வந்து விஜய் அவர்களும் ஒன்று சேர்ந்தாலும் நாம் தமிழர் சீமான் அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் திமுகவை அடியோட அடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதெல்லாம் வந்து நடக்கிற ஒரு நடக்கக்கூடிய ஒரு சம்பவமா?
இல்லை, அந்த குட்டை பாவாடை கஸ்தூரிலாம் திமுகவை வெளுக்கிற அளவுக்கு திமுக பலவீனமாக இருக்குது. ஆ குட்டை பாவாடை கஸ்தூரி தான் அந்த அம்மாவுக்கு பேர். இதை விட இன்னொரு பானிபூரி விற்கிற ஒரு மார்வாடி பையன் பதினஞ்சு கிலோ பாடி இருக்கும், கிஷோர் கே சாமி அவர் பேர். அவரெல்லாம் திமுகவை ஏறி மிதிக்கிறாருன்னா திமுக எவ்வளோ பலவீனமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பிம்பம் இருக்குது.
திமுகவிற்கு வேலை பார்த்தவர் தானே அவரு.
யார்? கிஷோர் கே சாமி.
கிஷோர்
இப்போ அவர் யாருக்கு வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா பிஜேபிக்கு வேலை பார்த்துட்டு இருக்கார். அப்போது இவரெல்லாம் ஒரு அரசியல் விமர்சகர்னு திமுகவை குண்டர் சட்டத்தில் உள்ளே போட்டாங்க. கம்பி வழியாக பூந்து வெளியே வந்திருப்பார், குண்டாவே இல்லை. அப்போது திமுக எவ்வளோ பலவீனமாக இருக்குது, எவ்வளோ பயப்படுதுன்னு பாருங்கள். இப்போ இந்த திட்டங்கள் பூராமே பயந்து வர்ற திட்டங்கள் தான். நீங்கள் தமிழ்நாடு அரசியல் ஒரு அறுபது ஆண்டு காலமாக திமுக எதிர்ப்பு தான் பல கட்சி தோன்றியிருக்கு. எம்ஜிஆர் யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தார்?
திமுக எதிர்த்து,
எழுபத்தி ரெண்டு ஆரம்பித்தார். எழுபத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி மூணில் வைகோ யாரை எதிர்த்து ஆரம்பித்தார்? திமுக எதிர்த்து. தொண்ணூற்றி மூணில். ரெண்டாயிரத்தி மூணில் விஜயகாந்த் யாரை எதிர்த்து ஆரம்பித்தார்? ரெண்டாயிரத்தி மூணு விஜயகாந்த். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சீமா யாரை எதிர்த்து ஆரம்பித்தார்?
சீமான் திமுக எதிர்த்து தான்,
ரைட்டு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வாங்க, விஜய் அக்டோபர் இருபத்தி ஏழு யாரை எதிர்த்து ஆரம்பித்தார்?
திமுக எதிர்த்து.
அப்போது இங்கே அரசியலை திமுகவை எதிர்ப்பது தான். ஜெயலலிதாட்ட போய் நீங்கள் அர அரசியலாக அந்த மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்லை. திமுக எதை சொல்லுகிறதோ அதை மறுப்பு சொல்லுவதா அந்த அம்மாவுடைய வாழ்நாள் அரசியல். கருணாநிதி வடக்கு போனாலும் இந்த அம்மா தெக்க போகும். கருணாநிதி ஆமானா அந்த அம்மா இல்லைங்க, இந்த அம்மா இல்லைன்னா அவர் ஆமாங்குவார். இப்படி தான், வேறு எது அரசியலும் இல்லை. திமுக மேடைகளில் ஜெ ஜெயலலிதாவுடைய சினிமா படத்தை விமர்சிப்பதும் எம்ஜிஆருடைய ரகசியத்தை விமர்சிப்பதும் தான் திமுக மேடை பேச்சாளர்கள் பேச்சே.
ஆனா இன்று முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, amitsha இல்ல எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை யாராலையும் ஆள முடியாது, இங்க நாங்க தான் அப்படின்ற மாதிரி முதல்வர் அவர்கள் சொல்லி, இவர் எந்த அடிப்படையில இதை அவர் சொல்
இல்லை, அது பொதுவாக சொல்கிறது தான். நீங்கள் பயில்வான் சொல்லுவான், என்னை யாரும் வீழ்த்த முடியாது, அதுக்கு பேர் புல் தடிக்கு பயில்வாங்குவாங்க. புல் இருக்குல்ல, புல்லு தடுக்குனா விழுந்துருவான். ஆ தாவூத்து கோலியாத்துன்னு பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கீங்களா? பிரம்மாண்ட உயரம் கொண்டவன் தான் தாவூத், கோலியாத் தாவூத். கவுன்கள் எடுத்து குள்ளமாக அவருக்கு விட்டான அடி டிமியில் விழுந்தான், அவ்வளோ பெரிய ஆள். அது மாதிரி தான். அதனால் பேசுவது அலங்கார பேச்சு என்பது திமுகவுக்கே சொந்தமானது. ஆ விஜயகாந்துடைய வருகைக்காக கருணாநிதி கோபாலபுரத்தில் காத்திருந்தாரா? வரலாறு பார்த்தோமா இல்லையா? ஆ எப்படா விஜயகாந்த் வருவார்?
இப்ப தேமுதிகவே திமுகவோட கூட்டணிக்கு வர்றதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
இல்லாமல் அது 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 ஒரு பர்சன்ட் கட்சி, அது அது பெரிய டிமாண்ட் இல்லை. அதுவும் பாமகவுக்கும் எவ்வளோ பர்சன்ட்டு? ஒரு பர்சன்ட் கட்சி. இப்போ இப்போ ஜான் பாண்டி கட்சி மாதிரி அது ஆகிப்போச்சு. ஜான் பாண்டி கட்சி, கிருஷ்ணசாமி கட்சிலாம் இருக்குல்ல, எல்லாம் அந்த அதே போல் அந்த நிலைமைக்கு வந்துருச்சு.
ம்.
இப்போ தேமுதிகவும் பாமகவும் வாக்கு வங்கியே இல்லை. இப்போ திமுக அதிமுக அடுத்தபடியாக டிமாண்டான ஒரே கட்சி சிறுத்தை தான். மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்குது. மீதி கொள்கை ரீதியாக முஸ்லீம்கள், தலித்துக்கள், கிறித்துவர்கள் பிஜேபி எந்த முகாமில் இருக்கோ அந்த முகாம் எதிர்த்து வாக்களிப்பாங்க. மோடியா லேடியா? ஜெயலலிதா கொண்டு போட்டாங்களா? ஜெயலலிதா இறந்த பிறகு எடப்பாடி போய் பிஜேபியில் சேர்ந்துட்டார். அதன் பிறகு தான் திமுக அமோகமாக ஜெயிக்குது. இங்கே தி இங்கே பிஜேபி எதிர்ப்பு வாக்கு தான். ஆனால் இந்த முறை பிஜேபி எதிர்ப்பை விட திமுக எதிர்ப்பு வாக்கு. இப்போ திமுக தொண்டை போகிற அதிமுக போட போகிறான். ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழ பிரச்சனையில் கருணாநிதி செஞ்ச துரோகத்துக்கு திமுக தொண்டை முறை ஏடிஎம்கே போட்டான். அதே போல் இப்போ நடக்க போகுது. கீ
இரண்டாவது முறை அவங்களால ஆள முடியாதுன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இப்போவே மூணு பர்சன்ட் ஓட்டு தான் ஜெயித்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அத்தனை கட்சி கூட்டணி, உதவாத கூட்டணி பூரா எடப்பாடி கொண்டு வந்தது, பிஜேபி உட்பட. எவ்வளோ வித்தியாசம்? மூணு பர்சன்ட். இப்போ விஜயை மிரட்டி amitsha கொண்டு வந்து சேர்த்துருவார், சீமானையும் கொண்டு வந்து மிரட்டி சேர்த்துருவார். சேர்த்த பிறகு
ஆனா சீமான் அவர்கள் தனித்து தான் நிப்பேன் அப்படின்ற ஒரு இதுல ஸ்ட்ராங்கா இருக்காரே.
அது இருக்காரு. ஆனால் அவருடைய முதலாளி amitsha, வெளிநாட்டு நிதி பல கோடி வந்திருக்கு.
பி டீம் சொல்றது உண்மைதானா?
பல கோடி வேடிக்கை பாருங்க, பல கோடி வெளிநாட்டு நிதி, ஈழத்தமிழன் கொடுத்த நிதி ஹவாலாவாக வந்திருக்கு. அதுக்கு ஒரு கோப்பு அங்கே இருக்குது. அந்த அது தேவைன்னா amitsha அந்த கோப்பை எடுப்பார். ஐடி வரும். ஐடி இடி என்பது ரெண்டுமே எதிர்கட்சிகளை கூட்டணி கட்சிகள் கொண்டு வருவதற்காக வைத்திருக்கிற ஒரு உளவு பிரிவு, அவ்வளோதான். விஜய் சீமா ரெண்டு பேரும் amitsha நினைத்தால் அடுத்த நாளாக எங்கே இருப்பாங்க? லாய்ட்ஸ் ரோட்டில் இருப்பாங்க. amitsha தேவைன்னா தண்டத்தை எடுப்பார். தண்டத்தை எடுப்பதற்கு முன் ஓடி வந்து சேர்ந்துருவாங்க. இது நடக்கும். அவங்களுக்கு ஒரே விஷயம், பிஜேபிக்கு அகில இந்திய அளவில் திமுக பெரிய குடைச்சலாக இருக்குது. நூறாண்டு காலம் இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் கட்சிக்கு ஐம்பத்தி ஒம்பது எம்பி தான். தமிழ்நாட்டில் திமுகவுக்கு பாண்டிச்சேரி தமிழ்நாடு நாற்பது எம்பி.
நாற்பது
இந்தியாவை ஆண்ட கட்சிக்கு ஐம்பத்தொம்போது, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சிக்கு நாற்பது.
நாற்பது.
அப்போது தென் மாநில முதல்வர் மாநாடு, இந்தியை எதிர்ப்பது. இப்போ பிஜேபியினுடைய எதிர்கால திட்டம் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே உணவு, ஒரே உடை, ஒரே கலாச்சாரம், ஒரே இந்து நாடு, இந்து நாடு. இதுக்கு திமுக மற்ற மாநிலத்தில் தூங்கி கொண்டிருப்பவனையெல்லாம் எழுப்பி விடுது வாக்கு வங்கியை தக்க வைப்பதற்காக. இதை எப்படியாவது காலி பண்ணிட்டோம்னா நமக்கு எதிர்ப்பே இருக்காது.
பிஜேபி தமிழ்நாட்டுல காலம் ஊனிட்டாங்கன்னா அப்ப தமிழ்நாடே தரமட்டமா ஆயிருமே சார்.
அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. நீங்கள் இந்த சனாதனங்களை பிஜேபி அதிமுக வழியே செய்யுது, திமுக வழியே செய்யுது. ஆ திமுக அதிமுகவும் என்னைக்கு எதிர்த்தாங்க பிஜேபியை? ஆ தமிழ்நாட்டின் புலவர்னு ஒரு பட்டம் இருந்தது, அதை ஒழிச்சதே திமுக தானே. பிஜேபி கூட லேட்டாக தான் ஒழிச்சிருப்பான். தமிழை ஒழித்தது ஒரே கட்சி திமுக தானே. இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய பேர் தான் தமிழ் பேர் இருக்கான்னு பாருங்கள். சுபிக்ஷா, சபிக்ஷா, ஆ இப்படி தான் பேர் இருக்குது. ஒரு தம் பத்து பேருக்கு எட்டு பேர் வட இந்திய பேர் தான் இருக்குது இந்த திமுக ஆட்சி காலத்தில். ரெண்டாவது, நீங்கள் டிவியை திறந்து பாருங்கள், பத்து வார்த்தைக்கு எத்தனை வார்த்தை ஆங்கிலம் வந்திருக்கு? ஆ எத்தனை வார்த்தை வந்திருக்கு? ஏழு வார்த்தை வந்துருச்சு. மூணு வார்த்தை தான் தமிழ் பேசுகிறான். இன்னொரு மூணு வார்த்தையும் பேசிட்டா மொழி அழிஞ்சு போகும். யுனெஸ்கோ கொரியர், பிரான்ஸில் இருக்கக்கூடிய அந்த யுனெஸ்கோ கொரியர் ஒரு ஆய்வு பண்ணியிருக்கு. நாற்பது வருடங்களில் அழிய போகிற மொழிகள் பட்டியலில் தமிழ் இருக்குது. தமிழ் எவனும் தமிழே பேசுறது இல்லை, கிராமத்தில் தான் தமிழ் பேசிகிட்டு இருக்கான்.
மூத்த மொழி தமிழ், தமிழ் அழிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அழிஞ்சு நாசமாக போகும். நாற்பது வருஷத்தை எழுதி வச்சுங்க, இப்போவே அழிஞ்சு போச்சு. பள்ளி நீங்கள் பள்ளிக்கூடத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்குறதே இல்லையே. ஆ இங்கிலீஷ் மீடியத்தில் என்ன சொல்லிக் கொடுக்குறான் தமிழுக்கு? இப்போ இருக்கிற குழந்தைக்கு நான் இப்போ பஸ்ஸில் போனேன் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, இருங்க, தமிழில் படித்தா மாடு மேய்க்க கூட போக முடியாது முடிவு பண்ணிட்டான்.
இப்ப தமிழ்ல படிச்சு சாதித்தவர்கள் ம்.
அந்த தாய் மகளுக்கு சொல்லி நாலு வயசு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறான். ஆ எனக்கு முன் சீட்டு என்ன சொல்லி கொடுக்குறான்னா, நாலு வயது குழந்தைக்கு பேர்ட்ஸு லைனாக ஃப்ளை பண்ணுது, பேர்ட்ஸு லைனாக ஃப்ளை பண்ணுது. எத்தனை வார்த்தை? ஒரே வார்த்தை தான் பண்ணுது தான் தமிழ். அப்போ அந்த குழந்தைக்கு ஏதாவது சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்குமா? தென்னை மரத்தை கோகனட் ட்ரீ, இது என்ன மரம்? இது கோகனட் ட்ரீ. இப்படி தமிழ் அழிஞ்சே போச்சு. ஒருவன் தாய்மொழியில் படிக்காமல் தமிழ்நாட்டில் டாக்டரேட் பண்ணலாம். மற்ற மாநிலங்களெல்லாம் அஞ்சாவது வரைக்கும் அவன் அந்த மொழி தாய்மொழி படித்தே தீரணும். உலக நாடுகளெல்லாம் தாய்மொழி தான் வச்சுருக்கான். ஜப்பானியனுக்கு ஆங்கிலமே தெரியாது, சீனனுக்கு ஆங்கிலமே தெரியாது. ஐரோப்பா இருக்கக்கூடிய பிரெஞ்சுக்காரன், ஜெர்மன்காரன் எல்லாருக்குமே ஆங்கிலம் தெரியாது. என்ன மொழி தெரியும்?
இப்ப அதனாலதானே சார் த- முதல்வர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்காங்களே, தமிழ்ல படிச்சவங்களுக்கு தான் அரசு வேலை வாய்ப்புல முதலிடம் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டிருக்காங்களே, இது நல்ல விஷயம் தானே?
எப்போ இன்னைக்கு விட்டுருக்காரு.
இன்று
இதெல்லாம் எப்போ ஆட்சி கையை விட்டு போக போகுது. ஆ ஆட்சி இப்போ நான் ஆட்சிக்கு வந்து நீங்கள் நாலு அஞ்சு வருஷம் ஆச்சல்ல, நாலு வருஷம் ஆச்சல்ல, ஆ நாலு வருஷம் என்ன கும்பகர்ண தூக்கத்தில் இருந்தீங்களா? இதெல்லாம் ஏமாற்றுவதற்காக விடப்படுகிற செய்தி. நீங்கள் உண்மையாகவே இந்த மக்கள் மீது, தமிழர்கள் மீது அன்பு இருந்தால் எப்போ இது விட்டுருக்கணும்? ஆட்சிக்கு வந்து அடுத்த நாளே விட்டுருக்கணும். மதுவை ஒழிச்சிருக்கணும். ஆ தாய்மொழி கல்விதாயா தமிழ்நாட்டில் அடிப்படைன்னு சொல்லியிருக்கணும். வட இந்திய அதிகாரிகள் பூரா தமிழே தெரியாமல் அதிகாரியாக இருக்கா? ஒரு சட்டம் இருக்குது, தமிழை படிச்சுக்கணும்னு. தமிழை படிக்காமல் நீங்கள் இப்போ இப்போ பாஸ் ஆனதாக ச ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறான். ஆ உலகத்திலே கேவலமான இனம் தமிழினம் தான். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு நீங்கள் இதில் சாத்தான்குளத்தில் அடித்து கொள்கிறான். பல்பீர் சிங்னு ஒரு அதிகாரி எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் விசாரணைக்கு வந்தவன குரல் எடுத்து பல்ல பிடுங்குறான். பார்த்தீங்களா? அப்போது இங்கே முந்நூறுரூவா பார்ட்டி தான் இருக்கான், ஓட்டு முந்நூறுரூவாய்க்கு ஓட்டு போடவும் தான் இருக்கான். கேரளாவில் போய் விசாரணைக்கு வந்தவனை சைக்கிள் கடை சைக்கிள் கடை குரடு எடுத்து பல்ல பிடிங்க, நாலு பேருக்கு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பல்ல பிடிங்கிருக்காமா குரடை எடுத்து. ஆ அப்போ இந்த இந்த இது இதுதான் திராவிட ஆட்சி, எவ்வளவு அழகான ஆட்சின்னு பாரு. ம் அவன் இப்போ பல்ல பிடுங்கினதுக்கு பதிலாக கண்ணை பிடுங்கிருக்கலாம், ரெண்டும் ஒன்று தான். நான் விசாரணை கைதியா என்னை விட்டியா கல்யாணங்கிறான் ஒருத்தன். ஆ கேரளாவில் நடக்குமா? ஒரு கோடி பேர் திரண்டிருப்பான். அந்த காவல் நிலையம் என்ன இருக்கும்? இருந்த இடமே தெரியாம போயிருக்கு. இங்க கெஞ்சறான், போலீஸ் விசாரணை கூப்பிட்டா செத்து போறான். இவனுக்கு உணர்ச்சி எல்லாம் பண்ணிட்டான். இசை வேளாளர் என்னைக்கு புரட்சி பண்ணான், ஆ ரத்தம் ரத்தம் சிந்தினான். இசை வேளாளர் குடும்பம்தான் தமிழ்நாட்டை ஏறக்குறைய அறுபது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலம் ஆ ஆண்டு இந்த தமிழனுக்கு உணர்ச்சியை அடிப்படையிலே இல்லாமல் அமிலத்தை ஊற்றி கொண்டு விட்டான். இதுதான் இன்றைய தமிழ்நாட்டினுடைய யதார்த்த நிலை.
கண்டிப்பா திமுக அதிமுக இருக்கக்கூடிய நடப்பு அரசியலை பத்தி பல விவரங்களை தெளிவாக நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.